Anata pacaye apa teke kena apa dia apa teke ketu apa dito apa te good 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 apa die.
Oh iya.
Iso ngene.
Anana pateye apati keketna apatia apati kekeku apati to apati kut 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 apa caye. Ayo Rudi.
Tetena apa tito apa titeteku apa prapatan prapatan matamu.
Eh, sik sik sik.
Iya toh,
Eh.
Lah kok ora iso? Aku wis ngomong ora iso eh.
இந்த காலத்துல எல்லாம் டிவி, மொபைல் இப்படித்தான் நம்ம எல்லாம் யூஸ் பண்றோம். ஆனா பாரம்பரிய காலங்கள் இல்ல நாடகம் போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை கண்டிருப்போம். இப்பொழுதும் அந்த நாடகம் நம்ம ராணிப்பேட்டையில் கலவை மணி நாடகம். தொடர்புக்கு நீங்கள் விரும்பிய நாடக மன்றங்களை ஒப்பந்தம் செய்ய ஒன்பது ஏழு எட்டு ஆறு ஒன்று ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்பது. ஏஹு மணி நாடக மன்ற அமைப்பாளர், நாடக மன்ற ஒப்பந்ததாரர். பஜார் வீதி, கலவை ஆறு மூன்று இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு, இராணிப்பேட்டை மாவட்டம்.